நண்பர்களுக்கு வணக்கம். கடுமையான நரம்பு தளர்ச்சியை ரொம்ப சீக்கிரமாக போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவம் தான் இது. இதுக்கு எதுவுமே இல்லைங்க. ஒரு டம்ளர் சுடுதண்ணி எடுத்துக்காங்க. அதில் பூனைக்காளி விதைப்பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அவ்வளவுதான். இது வெது வெதுப்பான சூட்டில் வந்ததுக்கப்புறம் அப்படியே நீங்கள் குடிச்சிடுங்க. இதை இரவில் குடித்தாலும் சரி, காலை நேரத்தில் குடித்தாலும் சரி, உங்களுடைய கடுமையான நரம்பு தளர்ச்சியை 10 நாளையில் சரி செய்யும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த மருத்துவ குறிப்பை கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. அதுவே போதும் எனக்கு. சுத்தமாக ஆண்மையே இல்லாமல் தாம்பத்தியத்தில் அந்த நாட்டமே இல்லாத இருக்கிறவங்களும் இதை ஒரு 10 நாளைக்கு சுடுதண்ணியில் போட்டு குடித்தாங்களா டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்களை அதிகரித்து உடலில் அற்புதமான ஆண்மை சக்தியை அதிகரிக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லா வயதினரும் எடுத்துக்கலாம். 18 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே எடுத்துக்கலாம். 60 வயதுலேயும் இதை சாப்பிட்டு ஆண்மை பலத்தை அடைஞ்சவர்களும் நிறைய இருக்காங்க. இது அனுபவபூர்வமான உண்மை. அதனால் கண்டிப்பாக ரொம்ப சிம்பிளாக, ஏன்னா நம்ம சேனலில் எல்லாமே ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அப்போ தான் மக்கள் பயன்படுத்துறதுக்கு ஏதுவாக இருக்குன்னு சொல்லி முடிஞ்ச அளவுக்கு அனலைஸ் பண்ணி ரொம்ப சிம்பிளாக ஆண்மையை அதிகரிக்கக்கூடிய மருத்துவ குறிப்பு தான் சொல்லிக்கிட்டு வரோம். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்காங்க. நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.